வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது alugunisiddhar பாடல்களில் சில பாடல் கருத்துக்களைத்தான் பார்க்க போகின்றோம். alugunisiddhar பாடல் ஒப்பாரி போலவே அமைந்திருக்கும். அழுகின்ற ஓசையே அந்த பாடலின் இசையமைப்பு. அழுகின்ற இசை மாதிரியில் பாடியிருப்பவராதலால் இவர் alugunisiddhar என்றே அழைக்கப்பட்டார். இதுவே இவர் பெயருக்கு காரணமாக இருக்கலாம். alugunisiddhar பாடல்களுக்கு யோகிகளும் தத்துவ ஞானிகளும் தான் தெளிவாக பொருள் காண முடியும். பாடல்களில் அமைந்திருக்கும் சொற்கள் புரியக்கூடிய சொற்கள்தாம். ஆனால் பாடல்களின் கருத்துக்களை வெறும் இலக்கண இலக்கிய புலவர்களால் கூட கண்டறிய முடியாது. அனுபவ ஞானிகள்தான் கண்டறிய முடியும். யோகத்தையும் ஞானத்தையுமே alugunisiddhar பாடல்கள் பாராட்டி பாடுகின்றன. அவற்றுள் ஓரளவு நமக்கு பொருள் விளங்கும் சில பாடல்களை மட்டும் காண்போமா? பாடல்: கொல்லன் உலைபோல் கொதிக்குதடி என் வயிறு, நில் என்று சொன்னால் நிலைநிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த வல்லார்க்கு கொல் என்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? யோக சித்தியை பெற என்னால் முடியவில்லை. அத்தோல்வியால் என் வயிறு கொதிக்கின்றது. என்னுடைய மூச்சை சுழுமுனையிலே நில் என்று சொன்னால் அந்த சுழுமுனையிலே நிலைநிறுத்த முடியவில்லை. சுழுமுனையிலே நில் என்று சொல்லி மூச்சை நிலைநிறுத்தி யோகம் செய்ய வல்லவரிடம் யமன் அணுக மாட்டான். அவரை கொல்வதற்காக வந்த யமன் அவரை கண்டு அஞ்சி குடிபெயர்ந்து ஓடிப்போய் விடுவான் என்று பாடுகின்றார். மேலும் யோகத்தின் சிறப்பை பாராட்டி பேசுகின்றார். யோகத்திலே வெற்றி பெற்றோர்க்கு சாவில்லை என்று கூறுகின்றார். அதிலும் சக்தியை கண்ணம்மா என்று அழைக்கின்றார். இன்னொரு பாடல் பார்ப்போமா? ஊத்தை சடலமடி என் கண்ணே உப்பிருந்த பாண்டம், மாற்றி பிறக்க மருந்தனக்கு கிட்டுதில்லை. அடி, மாற்றி பிறக்க மருந்தனக்கு கிட்டுமென்றால் ஊத்தை சடலம் விட்டு என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? இந்த உடம்பு நாற்றம் பிடித்த உடம்பு, உப்பிருந்த மண்பாண்டம் போல் அலறு பிடித்து கரைந்து அழிந்து போகும் உடம்பு. இந்த உடம்பின் இயல்பை மாற்றி அழியாத உடம்புடன் பிறப்பதற்கு உதவுகின்ற மருந்து எனக்கு கிடைக்கவில்லை. எவ்வளவு முயன்றும் கிடைக்கவில்லை. இவ்வுடம்பை மாற்றி பிறக்கக்கூடிய மருந்து எனக்கு கிடைக்குமானால் இந்த ஊத்தை சடலத்தை விட்டொழிப்பேன், உன் பாதத்தை வந்தடைவேன் என்று கண்ணம்மாவை முன்னிலைப்படுத்தி பாடுகின்றார்.
யோகத்தால் உடலை வலுப்படுத்திக் கொள்ளலாம் என்கிற கருத்து இந்த பாடலில் உள்ளது. யோகிகளுக்கு நல் ஒழுக்கமே முதன்மையானதாகும். நல் ஒழுக்கமில்லாதவர்கள் யோகிகள் அல்லர். அவர்கள் யோகத்தில் பழக முயன்றாலும் வெற்றி பெற முடியாது. இதுவே alugunisiddhar கருத்து. அஞ்சாத கள்ளனடி, ஆறுமற்ற பாவியடி, நெஞ்சார பொய் சொல்லும் நேயமில்லா நிஷ்டூரன், கஞ்சா வெறியனடி கை சேதம் ஆகுமுன்னே அஞ்சாதே என்று சொல்லி என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? நான் தீமைகள் செய்வதற்கு அஞ்சாத வஞ்சகன். என்னை கண்டித்து புத்தி புகட்டி நல்வழியிலே திருப்பும் துணைவர் யாரும் இல்லாத பாவி நான். மனமாற பொய் சொல்லும் தன்மை உள்ளவன். அன்பு சிறிதும் இல்லாத கொடியவன். கஞ்சா புகை குடித்து மயங்கி கிடக்கும் வெறியன். என்னுடைய ஒழுக்கம் அனைத்தும் இவ்வாறு அழிந்து நானும் கெடுவதற்கு முன்பே அஞ்சாதே என்று சொல்லி என்னை ஆட்கொண்டால் ஆகாதோ என்று பாடுகின்றார். மேலும் இன்னொரு பாடலில் புல்லர் இடத்தில் போய் பொருள்தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கின்றி, பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ என்று கேட்கின்றார். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? நல்வழியை கைவிட்டு தீ நெறியிலே நடப்போர் துறவு வேடம் பூண்டிருந்தாலும் உணவுக்கும் உடைக்கும் திண்டாடுவார்கள். மானம் துறந்து நல்லவர் கெட்டவர் என்று பாராமல் அற்பர்களிடமும் சென்று யாசிப்பார்கள். பொருள் வேண்டி கையேந்தி நிற்பார்கள். பல்லை காட்டி பறக்க பறக்க விழிப்பார்கள். இந்த நிலையை alugunisiddhar தன்மேல் ஏற்றி பாடுகின்றார். நான் இந்த நிலையில் இருக்கின்றேன், என்னுடைய இந்த நிலையை போக்க வேண்டும், எனக்கு அருளாகிய பொருளை தர வேண்டும் என்று பராசக்தியை வேண்டுகின்றார். இவ்வாறு alugunisiddhar பாடல்கள் படிப்பதற்கும் பாடுவதற்கும் இனிமையாகத்தான் அமைந்திருக்கின்றன. ஆழ்ந்த பொருள் நமக்கு புரிந்ததென்றால் நமக்கு மிகவும் நன்மை அளிக்கும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு siddhar பாடல்களில் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.